எல்லாம் மாயை, சத்தியமாக எதுவும் இல்லை என்று பௌத்தம் சொல்கிற மாதிரி அத்வைதம் சொல்லவில்லை. பிரபஞ்சம் எல்லாம் மாயைதான், ஆனால் இதற்கு ஆதாரமாக பிரம்மம் என்பது பரம சத்தியமாய் இருக்கிறது என்கிறது அத்வைதம். ஸோ இந்த மாயையை புரிய வைக்கிறதுக்கு காஞ்சி மகான் நமக்கு நிறைய எக்ஸாம்பிள்ஸ் கொடுக்குறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு மாயை அப்படின்ற கான்செப்ட் புரிய ஆரம்பிக்கும், அத்வைதம் அப்படின்றதும் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம கயிறு வந்து நம்ம அஞ்ஞானத்தில் இருக்கிறப்போ எல்லாம் அந்த வெளிச்சம் நமக்கு சரியாக இல்லை அப்படின்னா ஒரு பயப்பிராந்தி கொடுத்துருது. கயிறு பாம்பாக தெரிகிறது, அத்தனை பயமும் வந்துடுது, உயிர் பயமே வந்து பதற்றம் வந்து ஓடி போயிடணும் கயிறை பார்த்து. அப்புறம் நல்லா உத்து பார்த்ததுக்கப்புறம் அது நல்லா தெரிஞ்சு போயிடுது, ஞானம் வந்துடுது, அது கயிறு தான் பாம்பு இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி தான் மாயை, அதுக்கு ஆதாரமாக இருக்கிறது தான் பிரம்மம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி காணல் நீர் பார்க்குறதுக்கு தண்ணீர் இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் தண்ணீர் அங்கே இல்லை. அந்த வச்சு நம்ம தாக சாந்தி எதுவும் பண்ணிட முடியாது. அந்த மாதிரி தான் இந்த உலகம் மாயை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணுறோம், சர்க்கரை வச்சு பண்ணுறோம், வித்தியாசமான ஸ்வீட்ஸ் எல்லாம் பண்ணுறோம். அதில் பாவக்காய் மாதிரி ஒரு ஸ்வீட் பண்ணினா குழந்தை வந்து அது பாவக்கான்னு நினச்சி சாப்பிடாது. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க அது ஸ்வீட் தான் அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த உலகம் பூரா வித்தியாசமான தோற்றம் இருக்குது, அதற்கு பின்னால் இருப்பது ஒரே பரபிரம்மம் தான் அப்படின்றாங்க. அதே மாதிரி தூக்கத்தில் நாம் கனவு காண்றோம், என்னென்னமோ கனவு எல்லாம் வருது நமக்கு. நம்ம முழிச்சு பார்த்துட்டோம்னா அது கனவு தான் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு போயிடுது. அதே மாதிரி தான் இந்த உலகம் எல்லாமே ஒரு அஞ்ஞானத்தில் நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கிறோம். எப்போ நாம் ஞானம் என்ற விழிப்பு வருகுதோ அப்போது எல்லாமே பரபிரம்மம் தான், மாயை என்று எதுவுமே இல்லை அப்படின்னு நம்ம புரிய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு விளக்குறார்.